அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். அவனே வானிலிருந்து தண்ணீரை இறக்கினான். அதன் மூலம் ஒவ்வொரு பொருட்களின் விளைச்சலையும் வெளிப்படுத்துகிறோம். அதிலிருந்து பசுமையான பயிர்களை வெளிப்படுத்துகிறோம். அடுக்கி வைக்கப்பட்ட தானியத்தை அப்பயிர்களில் வெளிப்படுத்துகிறோம். பேரீச்சை மரத்தின் பாளைகளில் தொங்கும் பலாக்குலைகளையும் திராட்சைத் தோட்டங்களையும் ஒலிவ மரம், மாதுளை ஆகியவற்றையும் வெளிப்படுத்துகிறோம். அவ்விரண்டும் தோற்றத்தில் ஒன்றுபட்டதாகவும் தன்மையில் வேறுபட்டுள்ளதாகவும் உள்ளன. அது பலன் கொடுக்கும் போது அதன் பலனையும் அது கனிவதையும் கவனியுங்கள். நம்பிக்கை கொள்ளும் சமுதாயத்திற்கு இதில் பல சான்றுகள் உள்ளன. ஜின்களை அல்லாஹ்வே படைத்திருக்கும் போது அவர்களை அவனுக்கு இணையாக்கி விட்டனர். அவனுக்கு ஆண் மக்களையும் பெண் மக்களையும் அறிவில்லாமல் கற்பனை செய்து விட்டனர். அவனே தூயவன். அவர்கள் வர்ணித்ததை விட்டும் அவன் உயர்ந்து விட்டான்.